2023ஆம் ஆண்டு வெலிகமவில் உள்ள W15 hotel மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டமையே தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணையில் உள்ள முக்கிய குற்றச்சாட்டாகும். தேசபந்து தென்னகோன் தனது அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்து தனிப்பட்ட லாபத்திற்காக ஹோட்டலில் துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு கொழும்பு குற்றப்பிரிவின் உத்தியோகத்தர்களை அனுப்பியதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினைச் சேர்ந்த உத்தியோகத்தர் ஒருவரும் உயிரிழந்ததுடன் மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்திய வாகனம் தொடர்பாக அதிவேக வீதி சுற்றுலா போலீஸ் பிரிவைச் சேர்ந்த போலீஸ் சார்ஜன்ட் உப்புல் வசந்த அல்விஸ் விஜய் விக்ரம இன்று குழுவின் முன் சாட்சியமளித்தார்.
துப்பாக்கி பிரயோகத்தினை முன்னெடுத்துவிட்டு தப்பித்து செல்வதாகவும் அந்த வேன் செல்வதற்கு இடமளிக்க வேண்டாம் எனவும் அதிகாலை 2:43 மணியளவில் நமக்கு தகவல் கிடைத்தது. காலை 3:10 மணியளவில் வாகனம் இமதுவ நுழைவாயிலுக்கு அருகில் வந்தது. CK 7225 வேனின் பின்பக்கம் கண்ணாடி உடைந்திருந்தது. நாம் அதனை சோதித்து பார்த்தோம். அந்த வேனில் 7 பேர் இருந்தனர். அந்த வாகனத்தில் பச்சை நிற டி-ஷர்ட் அணிந்த ஒருவர் அடையாள அட்டையை காண்பித்து அவர் சில்வா என்றார். ஏனையவர்கள் தாம் போலீசார் என்றனர். உடனடியாக எனது பொறுப்பதிகாரி சமன் குமார பேசினார். அதன் பின்னர் வெலிகம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பேசினார். 20 நிமிடத்தில் வருவதாக கூறினார். அவர்களை செல்வதற்கு அனுமதிக்க வேண்டாம் என எனக்கு அறிவுறுத்தினார். இங்கு ஒருவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது என நான் கூறினேன். அவர் 1990க்கு அழைப்பு ஏற்படுத்துமாறு கூறினார். நாங்கள் ஆம்புலன்ஸுக்கு கதைத்தோம். அதிகாலை 3:35 மணியளவில் ஆம்புலன்ஸ் வந்தது. நாம் உடனடியாக வேனில் ஏறி காயமடைந்தவரை பார்த்தோம். அவர் தான் அணிந்திருந்த பைக் ஜாக்கெட்டை கழட்டிய பின்னரே அவருக்கு பெரிய காயம் ஏற்பட்டிருப்பதாக அறிந்தோம். அந்த ஆம்புலன்ஸில் வந்த தாதி ஒருவர் இவரின் இதய துடிப்பு 52 உள்ளது, உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என கூறினார். அதனால் அவர்களுக்கு உடனடியாக கராப்பிட்டிய வைத்தியசாலைக்கு செல்லுமாறு கூறினர். வேனில் மற்றும் ஒருவர் இருந்தார். அவரும் நொண்டி நொண்டி ஆம்புலன்ஸில் ஏறினார். ஆம்புலன்ஸில் ஏறுவதாக இருந்தால் உங்கள் ஆயுதத்தை யாருக்காவது கொடுத்துவிட்டு செல்லுமாறு கூறினேன். அதிகாலை 3:45 மணியளவில் ஆம்புலன்ஸ் வைத்தியசாலைக்கு சென்றது. அதன் பின்னர் அவர்களை போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு வந்தோம்.
வேனிலிருந்து யாராவது இறங்கினார்களா?
ஆம், ஒருவர் இறங்கினார். இறங்கி தொலைபேசியில் சரி சார், சரி சார், நல்லது நல்லது என்றார். அவர் IP Nishanth என்றார்.